ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம தலை மூழ்கி குளித்ததுக்கப்புறம் உடலில் எண்ணெய் தேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து காரணம் இல்லாமல் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. பொதுவாகவே நம்ம ஆயில் வந்து எதுக்கு தேய்க்கிறோம் அப்படின்னா, தலைக்கோ இல்லை உடம்புல உள்ள மற்ற பாகங்களுக்கோ நம்ம ஏன் வந்து மசாஜ் மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா, பிளட் சர்க்குலேஷன் வந்து தூண்டுறதுக்காக. அந்த பிளட் சர்க்குலேஷன் குறைவாகும் போது தான் நம்ம உடம்பு வந்து ரொம்ப பாதிக்கும் நோயால். அதனால் அந்த பிளட் சர்க்குலேஷனை தூண்டுறதுக்காக தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிக்கிறோம். அப்படி டீப் பாத்திங் பண்ணிவிட்டு நல்லா அழுக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு எந்த ஸ்வெட்டிங் ஆகிற ஸ்போர்ட்ஸில் எந்த அழுக்குமே இல்லாத அளவுக்கு நம்ம குளித்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு மாய்ஸ்சரைஸ் க்ரீமோ இல்லை ஏதோ ஒரு எசென்சியல் ஆயிலோ இல்லை வீட்டில் உள்ள ஹோம்மேட் ஆயிலோ ஏதோ ஒன்று நம்ம பாடிக்கு தேய்ச்சி வைக்கும்போது இயற்கையாக நமக்கு சொட்டாகக்கூடியதை வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இது என்ன செஞ்சிடும்னா அடைச்சிரும். ஆயில் பசை மாதிரி அடைச்சிரும். அப்போ தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் ஆகாது எப்போவுமே. அப்போ அது என்ன ஆகும், வியர்வை வெளியே சுரக்க முடியாமல் கிட்னியை வந்து வேலையை சீக்கிரம் பண்ணு பண்ணு அந்த கழிவு நீரை வெளியேற்றுன்னு வேலையை தூண்டும். அப்போ கிட்னி வந்து நமக்கு வந்து பாதிக்க ஆரம்பிச்சிரும். எனி டைம் வேலை பார்த்துட்டு ரெஸ்ட்டு கொடுக்காம இருந்தால் கஷ்டம் தானே. அதே மாதிரி இப்போ நம்ம சுற்றி இருக்க இடங்கள் எப்படி இருக்குது, எப்போவுமே தூசியாக இருக்குது, ரொம்ப டஸ்ட்டு பார்ட்டிகிள்ஸ் நிறைஞ்சிருக்கு. அப்போ நம்ம மூவிங்லேயோ வீட்டில் இருக்கும்போது அந்த டஸ்ட்டு பார்ட்டிகிள்ஸ் நம்ம மேலே படும்போது அந்த ஸ்வெட் ஆகக்கூடிய போர்ஸை ஃபுல்லாக அந்த ஆயில் அடைச்சிருக்கும் போது பசை மாதிரி அந்த டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் அப்படியே ஒட்டிக்கிட்டு போக முடியாமல் அது இன்ஃபெக்ஷன் ஆகி கிருமியாக மாறும்போது நம்ம ஃபேஸஸில் ரேஷஸ் மாதிரி பிம்பிள்ஸ் மாதிரி வந்துடுது. அதே சேம் டைமில் தலையில் வந்து அந்த அழுக்கு அப்படி படிஞ்சு எண்ணெய் பசையில் ஒட்டி டேண்ட்ரஃபாக ஃபார்ம் ஆயிடுது. அப்புறம் கிட்னி பாதிக்கு. இந்த மாதிரி பல சின்னதாக நினைப்போம், ஆனால் அதுதான் பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்து விடும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சொல்லுங்கள், குளித்த பிறகு எண்ணெய் தேய்க்காதீங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.